ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு வெனஸ்டே எடுத்த வீடியோ தான் அது. வாங்க இன்றைக்கி வீடியோவில் இன்றைக்கி நான்வெஜ் வந்து செஞ்சுருந்தேன். என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம கியோ குட்டிக்கு வந்துட்டு அந்த நான்வெஜ் வேஸ்ட்டெல்லாம் போடவும் சாப்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தான். அந்த வாசத்துக்காக வெளியிலேருந்து இன்னொரு பூனை வேறு வந்து நின்றுட்டு இருந்துச்சா வெளியில். உடனே அதை பார்த்த உடனே பயங்கரமாக சண்டை போடுறது மாதிரி மேலெல்லாம் பெருசு பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தான். அதனால தான் சரி காமெடியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். மேலெல்லாம் அந்த முடியெல்லாம் வந்துட்டு பெருசு பண்ணிக்கிட்டு அப்படியே வந்துட்டு ஏதோ மாதிரி நின்றுட்டு ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அது அங்கே வெளியில் நின்றுட்டு இவனை பார்த்துட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நம்ம மீன் என்னென்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நெத்திலி மீன் செஞ்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவையுமே செஞ்சதே இல்லையா. சரி ரொம்ப நாள் இந்த மீன் வாங்கிட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி கேட்டிருக்கவும் இது வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மீன் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நல்லா க்ளீன் பண்ணுறதுக்குமே வந்துட்டு ஈஸியாக இருந்துச்சு. ஆல்ரெடி அவங்க வந்து தலையெல்லாமே வெட்டி க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதனால் நம்ம கழுவிட்டு அந்த முள் வந்துட்டு நடுவில் இருந்ததை மட்டும் எடுக்கிறது மாதிரி நல்லா ஈஸியாகவே இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இது ராட்டு, இதை வந்துட்டு க்ளீன் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் நம்ம வந்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு முதுகுக்கு மேலே வந்துட்டு அந்த குடல் இருக்கும்ல, அது மட்டும் லைட்டாக கீறி விட்டுட்டு கை வச்சு இழுத்தோன்னா வந்துடும் ஈஸியாக. வந்துட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோன்னா அப்புறம் நல்லா வந்துட்டு உப்பெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நடுவில் அந்த வால் பகுதி வரைக்கும் இருக்குது அந்த முள்ளை விட்டுட்டு மித்தபடி ஓப்பனாக இருக்கிற எல்லா பக்கமும் அந்த முள்ளை வந்துட்டு நடுவில் பிச்சு எடுத்துட்டேன். ஈஸியாகவே வந்துருந்துச்சு. அப்புறம் நான்வெஜ்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு சாம்பாருமே வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தேன். சாம்பார் வச்சுட்டு சாதம்லாம் வடிச்சிருந்தேன். அதே மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு ராட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். சமைக்கிறது வந்து டக்கு டக்குன்னு சூப்பராக சமைச்சிட்டு போயிடலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா திக்காக கிரேவியாக செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த மீன் குழம்பு இவ்வளோ ரொம்ப நேரமாக கொதிக்க விட்டுமே வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வராமல் இந்த மாதிரி தண்ணியாக தான் இருந்துச்சு. ஒருவேளை இந்த மீன் இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியல வேறு. எப்பயும் நான் நார்மலாக வைக்கிறது மாதிரி தான் வச்சுருந்தேன், ஆனால் அப்படி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டு வந்துட்டு பரவாயில்ல, ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு ராட்டுக்கு வந்துட்டு நம்ம எப்பயும் போல் வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி விட்டுட்டு சோம்பு போட்டு அப்புறம் வந்துட்டு மசாலா ஜீரகம் சோம்பு மிளகு சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாமே இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அப்புறம் வந்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற ராட்டு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு மிளகாத்தூள் எல்லாமே பார்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்துட்டு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நல்லா திக்கான கிரேவியாக ராட்டு வந்துட்டு ரெடி ஆயிரும். சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்துட்டு எப்பயுமே சிங்கில் வந்துட்டு சுடுதண்ணி காய வச்சு ஊற்றி விட்ருவேன். அப்போ தான் நான்வெஜ் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.